இதுவரை cini history சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களிடம் வந்து சேரும்.
உலகெங்கும் உள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். சினி டைரிங்கிற இந்த நிகழ்ச்சியில் இந்த வாரம் என்னென்ன தமிழ் படங்கள் வெளியாகுது அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்க்கலாம்.
சம்பத் நந்தி இயக்கத்தில் பீம்ஸ் மியூசிக் படம் போகி. சர்வானந்த், அனுபமா பரமேஸ்வரன், டிம்பிள் ஹயாத் ஆகியோர் நடிச்சிருக்காங்க. இது தமிழ், தெலுங்கு, ஹிந்தி போன்ற மொழியில் உருவாகின்ற ஒரு ஹாரர் த்ரில்லர் படம். ஏஎஸ் முகுந்தன் டைரக்ஷன் வர படம் மெட்ராஸ் மாபியா கம்பெனி. இது ஒரு முன்னிலை காமெடி படம். சம்யுக்தா சண்முகநாதன் என்ற ஹீரோயின் நடித்திருக்கார். இவரை தவிர ஆனந்தராஜ், ஷகிலா, முனிஷ்காந்த், தீபா சங்கர் போன்றவர் நடித்திருக்காங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி கலகலப்பான ஒரு காமெடி படம். 2012ஆம் ஆண்டு prabu salamon இயக்கத்தில் உருவான படம் கும்கி. அதனுடைய பார்ட் 2 கும்கி 2 இப்போது வெளியாகிறது. அதே prabu salamon இயக்கியிருக்கிறார். நிவாஸ் கே பிரசன்னா மியூசிக் பண்ணியிருக்கிறார். மதியழகன், சீதா ராவ் ஆகியோர் ஹீரோ என்ன பண்ணியிருக்காங்க. அர்ஜுன் தாஸ், ஹரீஷ் பெரடி ஆகியோர் நடிச்சிருக்காங்க. இதுவும் கும்கி போல் காட்டு பின்னணியில் உருவாகின்ற படமாக இருக்கிறது. செல்வமணி செல்வராஜ் டைரக்ஷனில் ஜேக்ஸ் பிஜே மியூசிக் படம் காந்தா. dulkar Salmaan, Bhagyashree Borse hero ஹீரோனா பண்ணுறாங்க. ராணா டகுபதி, நிழல்கள் ரவி, samuthragani ஆகியோர் முக்கிய கதாபாத்திரம் நடிச்சிருக்காங்க. இந்த படம் தமிழ், தெலுங்கு, மலையாளம் போன்ற மொழிகளில் வெளியாகின்ற ஒரு பான் இண்டியா படம். அறிமுக நாயகன் அம்பேத்கர் ஹீரோ நடிக்கிற படம் ஆறு அறிவு. சிஎம் விஜய் டைரக்ட் பண்ணியிருக்கார். இசையமைப்பாளர் விஜய் இசையமைப்பாளர். இந்த படங்கள் எல்லாமே 14/11/25 வெள்ளிக்கிழமை வெளியாகிறது. இந்த வார படங்கள் இவ்வளவுதான்.
இது போன்ற சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள்கிட்ட வந்து சேரும். நன்றி.